முன்னாள் முதல்வர் பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர்நடித்த உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் டிஜிட்டல் முறையில் திருநெல்வேலி டவுன் ரத்னா தியேட்டரில் மீண்டும் திரையிடப்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை மாலை காட்சியில் அதிக அளவில் ரசிகர்கள் குழுமியிருந்தனர். படம் வெளியாக 51 ஆண்டுகள் கடந்த நிலையிலும் கூட மீண்டும் இந்த படம் திரையிடப்பட்டிருப்பது ஒரு சகாப்தமாகும். மக்கள் திலகம் எம்ஜிஆரின் திருவுருவ படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. வெடிவெடித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய பின்னர் படம் பார்க்க வந்த ரசிகர்கள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் இதே உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் திரையிடப்பட்டு அப்போது 35 நாட்கள் இந்த படம் ஓடியது. அதற்கான வெற்றி கேடயம் ரத்னா திரையரங்கு மேலாளர் பொன்னையாவிடம் வழங்கப்பட்டது. உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தை காண வந்த ரசிகர்களை எம்ஜிஆரின் முரட்டு பக்தரும் அனைத்திந்திய அதிமுக மேலப்பாளையம் பகுதி அவை தலைவருமான என் ஆறுமுகம் அன்புடன் வரவேற்று திரைப்படத்தை காண வந்த அனைவருக்கும் இனிப்புகளையும் எம்ஜிஆரின் திருவுருவ படத்தையும் வழங்கினார். நிகழ்ச்சியில் ஆழ்வார் திருநகரி அதிமுக செயலாளர் எம்ஜிஆர் ரசிகர்களும் அதிமுக நிர்வாகிகளுமான ஆழ்வார் திருநகரி ராசப்பா சுவாமிகள், SMS jolly, Tirunelveli மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் சந்திரசேகர், அதிமுக கிழக்கு பகுதி செயலாளர் காந்தி வெங்கடாச்சலம், முருகன், மணக்காவலம் பெருமாள், ஃபக்கீர் மைதீன், வாசு சலவாய், டவுன் we Raja, Kittu, Avudaiyappan, Lakshmi, Thalaiyuthu photo Shankar மற்றும் திரையரங்க ஊழியர்கள் சரவணன், பாபு, சுப்பையா, இ ஆறுமுகம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
புகழ் எம்ஜிஆர், டாக்டர் எம்ஜிஆர்.
தலைவரே, அப்படியே மெல்ல.
உலகம் சுற்றும் வாலிபன் படம் 11/5/73 வந்தது. அந்த படம் இன்றைக்கி வந்து 51 நாளும் 302 நாளும் ஆகுது. இன்னொரு 63 நாள் கழிச்சாச்சுன்னா 52 ஆண்டுகள் முடியும். நவீனடிஜிட்டல் முறையில் இந்த ரத்னா தியேட்டரில் இந்த படம் போட்டிருக்காங்க. இன்றைக்கி நல்ல ரசிகர்களுடைய கூட்டம் நல்லா இருக்குது. எல்லாரும் விரும்பி வந்து படம் பார்க்குறோம். 51 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் படத்திற்கு நல்ல கூட்டம் உள்ளது.